என்னங்க? அப்பா அப்பா
குழந்தை பிறந்து போச்சு. ஏண்டி அதே உன்னதாண்டி ஏன்
அம்மா அம்மா மகாராணியம்மா மகாராணியம்மா மகாராணியம்மா, ஐயோ மகாராணியம்மா இறந்து விட்டார் மன்னா.
இந்திராணி இந்திராணி இந்திராணி, என் மனைவி இறந்து விட்டாளா? என் மனைவி இறந்து விட்டாளா? ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயா இந்திராணி,
அரசே,
என்னை விட்டு போய்விட்டாய், என்னை விட்டு போய்விட்டாயா?
அவசரப்பட்டீங்களே
குழந்தை பிறந்தவுடனே என் மனைவி இறந்து விட்டாரே, என்ன காரணம் ஒன்றுமே புரியவில்லையே.
மன்னா. ஆதி நாளிலே உங்களுடைய மனைவிக்கு முதல் குழந்தை பிறக்கும் போது அசரீரி உரைத்ததை ஞாபகம் இருக்கிறதா?
அசரி வாக்கு உரைத்தது.
என்னவென்று, ஒரு முதல் குழந்தைக்கு உனக்கு இரு கருவுகள் இருக்கின்றது. முதல் குழந்தை பிறக்கும் போது நல்லா தான் இருப்பாங்க. இரண்டாவது குழந்தைக்கு ஆசைப்பட்டால் அந்த குழந்தை பிறக்கும் முன்பதாகவே உன்னோட மனைவி
ஆசீர்வாக்கு உரைத்தது. உனக்கு ஒரு குழந்தை தான் கிடைக்கும்.
ஆமா,
மறு குழந்தைக்கு ஆசைப்பட்டால் உன் மனைவி உயிரோடு இருக்க மாட்டான்னு சொன்னது.
உங்களுடைய மனைவி
ஐயோ ஐயோ, நான் மறந்து விட்டேன்.
மறந்து விட்டீங்களே அரசே.
என் மகனை அழைத்து வா, என் மகனை அழைத்து வா.
இளவரசே,
அப்பா என்னப்பா? அப்பா ஏப்பா அழுவுறீங்க? என்னப்பா?
ஐயோ மகனே, நான் என்ன சொல்றேன்?
அப்பா அப்பா
இந்த தாய் இறந்து விட்டாளா?
ஐயோ அப்பா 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 ஏந்திருமா, அப்பா ஏந்திருமா, அப்பா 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 அப்பா
மகனே, அது மட்டும் குழந்தை பிறந்தவுடன் உன்னை மனைவி மாட்டு விட்டான்.
அப்பா
நானும் உன் அண்ணையும் ஒரு நாள் கூட நான் பிரிந்த நாளே கிடையாதுடா.
அப்பா. பிறகு
அவள் இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் அவள் இல்லை.
அப்பா அப்பா
என் மனைவியை இறந்த பிறகு நான் மட்டும் ஏன்டா உயிரோடு இருக்க வேண்டும் மகனே?
அப்பா பிறகு
அது மட்டும் இல்லை, இந்த பெண் குழந்தைக்கு நல்ல தங்கால இந்த குழந்தையை நீதான் சீரும் சிறப்போடு வளர்க்க ஆளாக்க வேண்டும் மகனே.
அப்பா அப்பா
ஐயோ அடங்கிறது அம்மா.
அப்பா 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 அப்பா, அழிந்ததே எனது வாழ்க்கை. அப்பா, அழிந்ததே எனது வாழ்க்கை. அலைபோது மானே அப்பா.
அப்பா அப்பா
பாலூட்டி சீராட்டி எனக்கு வெள்ளிக்கு இந்த மதை எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தன்னையே இப்படி நடக்கும் முன்னே இறந்தது சரியோ?
இறைவா இறைவா.
அந்தவா, நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? யார் குடியை நாங்கள் கெடுத்தோம்? எனக்கு ஏன் ஐயா இந்த நிலைமை? அண்டவா, மனைவி உறவை கொடுத்தவர் அங்கே. அப்பா அப்பா, ஏந்திருப்பா ஏந்திருப்பா.
கட்டிய மனைவி தோட்டத்தில் இல்லை, உறவை கொடுத்தவரங்கே.
கொடுத்தவர் அங்கே.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல் நாடெங்கள் வீடு.
இந்த பையன் தான்
இதுதான் எங்கள் வாழ்க்கை.
அப்பா அப்பா, ஏந்திருப்பா ஏந்திருப்பா.
கரைமீது பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிறக்க வைத்தாய், கரைமீதில் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிறக்க வைத்தாய், கரைமீல் பிறக்க வைத்தாய்.
நல்லா தூக்கம் போலுக்குது.
நீர் நடுவே நீர் தருபவர் யாரோ? அம்மா அம்மா,
கடலின் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
கடல் நீர் நடுவே பயணம் போனால் நீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர்க்கு துணிவையும் தவிர துணையாய்
யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒரு நாளோ துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் ஊரார் நினைப்பது
ஊரார் நினைப்பது சுலபம். கரைமேல் பிறக்க வைத்தாய் எங்களை கண்ணீரில் பிறக்க வைத்தாய், கரைமேல் இருக்க வைத்தாய் பெண்களை கண்ணீரில் பிறக்க வைத்தாய், கரைமேல் பிறக்க வைத்தாய்.
அப்பா அம்மா, உலகம் இதுதான் என்று உலகத்திலே இவர்கள் இப்படித்தான் நல்லவர்கள் இருக்கிறார்கள், கெட்டவர்கள் இருக்கிறார்கள். மகனே, நீ நல்ல முறையிலே வளர்ந்து நாட்டை அரசாட்சி செய்து பொறுப்போடு நாட்டு மக்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று உரைத்தீர்களே தந்தையே. சொல்லிவிட்டு பிறகு நான் நாட்டை சுற்றி வருவதற்குள் எப்படி நடந்து விட்டது? என் தங்கையா சின்ன சிறு குழந்தையாக இருக்கின்றாளே, இந்த மழலை செல்வத்தை என் தாய் ஈன்றெடுத்து விட்டு உயிரை விட்டீர்களே அம்மா. இந்த குழந்தை எப்படி அம்மா நான் வளர்ப்பது? தந்தை இருந்திருந்தாலும் பரவாயில்லை, தாய் இருந்திருந்தால் எங்கள் இருவருக்கும் அறுசுவை உணவு வழங்கியிருப்பீரே. ஆராரிரோ ஆராரிரோ ஆரிரோ. அம்மா ஏந்திருமா அம்மா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
டவுல்
ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
குளிர்து டவுல் அதுவும் எடுத்துன்னு போ. பனி பனி எவ்வளோ பனி பெய்யுது குளிர்து. மேலே
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ. ஆசை புள்ள எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஏந்திருங்கம்மா. அம்மா, நான் பாப்பாவை எப்படிம்மா பார்த்துக்குவேன்? அம்மா ஏந்திருங்கம்மா. பாப்பா அழுவுது பாரும்மா. அம்மா, அம்மா பாப்பா அழுவுதும்மா, ஏந்திருமா. அம்மா ஏந்திருக்க மாட்டியாம்மா? அப்பா ஏந்திருங்கப்பா. அப்பா அப்பா அம்மா
ஐயா சலன் சலன் ஐயா, ஆண்டாண்டு தோறும் அழுது கொண்டாலும் மாண்டவர் மீண்டும் மண்ணில் பிறப்பதில்லை.
அழுவு.
ஆமா.
ஐயா, பிறக்கும் போது உன்னுடைய பொண்ணு, அதாவது உன் தங்கைக்கு ஒரு உங்க அப்பா ஒரு பேரை சுட்டினார் ஐயா.
அம்மா
ஆமா, என்ன பேருன்னு ஐயா? நல்ல தங்கன்னு பெயர் சுட்டினார் ஐயா உன்னோட தங்கை.
என் தங்கச்சி அழுவுதுடா பாத்தியாடா?
பால் ஐயா, பால் கொடுமை ஐயா.
பாலு பாலு அழுகுகின்றாளே. அம்மா என் தங்கச்சி அழுவுது. எங்க அம்மா இருந்திருந்தா பால் கொடுத்துருப்பாங்களே. அம்மா ஏந்திருமா. அம்மா அம்மா ஏந்திருமா. விளையாட்டா கூட படுத்திருக்காதம்மா. அம்மா ஏந்திருமா. பாப்பாவுக்கு என்னம்மா பதில் சொல்றது? அம்மா எங்கன்னு கேட்டா நான் என்னம்மா சொல்றது? பாலுக்காக ஏங்குதும்மா. அம்மா விழி இருந்தும் பார்வை இல்லை, எனக்கு வழி இருந்தும் தெரியவில்லை. அம்மா ஏந்திருமா.
பார்வையில்லை வழியிலும் தெரியவில்லை.
பார்வை இல்லை, மணி இருந்தோ தெரியவில்லை, மதி இருந்தோ புரியவில்லை, மதி இருந்தோ புரியவில்லை, ஒரு மார்க்கம் சொல்ல யாரில்லை.
இறைவா நீ செய்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
வா வா. நடந்த கதைகள் தொடரும் என்று நான் கனவில் நினைத்ததில்லை. நடந்த கதைகள் தொடரும் என்று நான் கனவில் நினைத்ததில்லை. நடக்கும் என்றே தெரிந்திருந்தால், நடக்கும் என்றே தெரிந்திருந்தால் தன்னை
ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ செய்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
டேய் பார்த்தாயடா, எனக்கு வந்த நிலைமை இந்த உலகத்திலே வேறு யாருக்கும் வரையக்கூடாதுடா. டேய், என் தாய் தந்தை இருவரையும் நல்ல முறையாக அடக்கம் செய்ய வேண்டும்.
ஆகட்டும் முருகா.
டேய், இருந்தாலும் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஐயா, ஆமா ஐயா,
அது மட்டும் கிடையாது, தந்தை செய்த தொழிலை, வணிக தொழிலை நான் தான் மேற்கொண்டு செய்ய வேண்டும்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா, ஆமா ஐயா.
பாப்பாவை காப்பாற்றண்டா, வேற வழி கிடையாது. அதனால என்ன செய்ய, நானும் மீண்டும் அயல்நாடு செல்ல போகிறேன் வணிக வியாபாரத்திற்காக.
அதனால செய்து
நீ என் தங்கச்சி நல்ல தங்கவை பத்திரமா பாத்துக்கண்டா.
என்ன ஐயா சொல்றீங்க?
ஆமாண்டா.
ஐயா, நான் இப்போ சின்ன குழந்தையா இருக்குது ஐயா.
ஏய் டேய், இதான் என்ன பண்றது?
ஆ, பால் பால் அது வரை அழுவோம் ஐயா.
டேய், எப்படியாவது என் தங்கையை நீ தான்டா காப்பாற்றணும், வேற வழி தெரியலடா எனக்கு.
ஆ,
ஆமா, பத்திரமா வச்சுக்கடா.
அப்படி ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
பத்திரமா நல்ல தங்கம் பத்திரமா பாத்துக்கடா.
ஐயா சொன்ன மாதிரி இந்த குழந்தைய சீர சிறப்போடு வளர்த்து வரணும். வா போலாம்.
வா வா வா.
கன்னியா.